ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட தோல்விக்கான காரணம். அது மட்டும் இல்லாமல் சாகருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு பிளேயரை எடுத்திருக்காங்க தமிழ் தலைவாஸ். இதை பற்றி நமக்கு அப்புறம் அங்கே வண்டிக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நேற்று தான் தமிழ் தலைவாஸ் ஹரியானா ஸ்டீலர்ஸோட ப்ளே பண்ணாங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா இதோட பதினோரு மேட்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் டேபிள் டாப்பராக இருக்காங்க இந்த மேட்ச் விளாடும் போது. தமிழ் தலைவாஸ் பிளேயிங் செவன்ஸில் எந்த சேஞ்சஸுமே பண்ணல. போன மேட்ச் எப்படி விளையாண்டாங்களோ அதே பிளேயிங் செவன்ஸை தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே தமிழ் தலைவாஸ் ஹரியானா ஸ்டீலர்ஸை ஆல் அவுட் பண்ணியிருப்பாங்க. இது மூலியமாக லீடும் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஆஃப் டைமில் தமிழ் தலைவாஸ் பதினேழு பாயிண்டும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் பதினாலு பாயிண்ட் தான் வச்சிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் தமிழ் தலைவாஸ் லீடு எடுத்து அப்படியே வெற்றி பாதைக்கு போயிடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா நடக்கவே இல்லை. தமிழ் தலைவாஸ் கையில் தான் மேட்சை பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ரெண்டு டீமும் மாற்றி மாற்றி போராடினாங்க வெற்றிக்காண்டி. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சில் போனஸே பார்த்தீங்கன்னா போடவே இல்லை. அவங்க ஏழு போனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. அது கடைசி நேரத்தில் மாசான முத்து எடுத்து கொடுத்தாரு. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் இருபத்தெட்டு இருந்தாங்க, ஹரியானா முப்பது இருந்தாங்க. ஹரியானாவுக்கு டூவா டைட் இருக்கும்போது தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ரெண்டு பாயிண்ட் கொடுத்து முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க. நாலு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் அந்த மேட்ச் போயிடும். அந்த டூவா டைட்டில் தமிழ் தலைவாஸ் டேக்கிள் பாயிண்ட் எடுத்திருந்தாங்கன்னா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம டை பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக தமிழ் தலைவாஸ் ஆல் அவுட் ஆயிடுவாங்க. ஃபைனலாக ஃபுல் டைம் ஸ்கோர் என்னன்னா ஹரியானா முப்பத்தி ஆறு பாயிண்டும் தமிழ் தலைவாஸ் இருபத்தி ஒம்பது பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. ஹரியானாவில் அதிகபட்ச பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வினய் எடுத்திருக்காரு, பத்து பாயிண்ட் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் முகமது ரசா சாதுலி எட்டு பாயிண்ட்டும் சிவம் பட்டாரி ஆறு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. விஷால் டாட்டே பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. இதே நம்ம தமிழ் தலைவாஸ் சைடில் பார்த்தீங்கன்னா மோயின் ஏழு பாயிண்ட்டும் விஷால் சகல் அண்டு நரேந்தர் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் நாலு நாலு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. முத்தேஷ்குமார் மூணு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. மேட்சோட சமரியில் ரைட் பாயிண்ட்ஸில் ஹரியானா இருபத்தோரு பாயிண்ட் வச்சிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் பன்னெண்டு பாயிண்ட் தான் எடுத்தாங்க. அதே மாதிரி டேக்கிள் பாயிண்டில் தமிழ் தலைவாஸ் பதினோரு பாயிண்ட்டும் ஹரியானா பன்னெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. ஆல் அவுட் பாயிண்ட் ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் அவங்களோட ரைடிங் லைன் இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும். தமிழ் தலைவாஸ் ரைடிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு ஹரியானாவோட கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி டேக்கிள் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் ஆவரேஜாக பதினாலு பதிமூணு வரைக்கும் எடுத்தாங்க. இந்த தடவை அந்த டேக்கிள் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் குறைஞ்சிருக்கு. வர மேட்சஸில் இந்த தப்பான தமிழ் தலைவாஸ் திருப்பிட்டு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா வெற்றி பதிக்க திரும்பணும். பெங்கால் வாரியர்ஸோட விஷால் தான் சூப்பர் டென் எடுத்தாங்க. நரேந்தர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாயிண்ட் தான் எடுத்தார். இந்த மேட்சில் இந்த மேட்சில் நரேந்தர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா மேட்சை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வின் பண்ணிருக்கலாம். இப்போ தமிழ் தலைவாஸ் சாகருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு பிளேயரை எடுத்திருக்காங்க. அவர் யாருன்னா நிதின் சண்டல் தான். இவர் பார்த்தீங்கன்னா டபாங் டெல்லி அண்ட் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் கண்டியெல்லாம் விளையாண்டுருக்காரு. யுவா கபடி அண்ட் இமாச்சல் டீமுக்கெல்லாம் விளையாண்டுருக்காரு. ரைட் கார்னரில் தான் விளையாட போறாரு. இவர் அமீர் ஹுசானி பெஸ்டமிக்கு ஒரு பேக்கப் பிளேயராக தான் இருப்பார். ஜெய்ப்பூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ப்ளே பண்ணாங்க. அப்போ சாம்பியன் டீமில் இவரும் இருந்திருக்காரு. இவர் ஒரு இமாச்சல் பிளேயர் தான். அஜய் தாகூரும் பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிளேயர் தான். அவர் இமாச்சல் அணிக்காண்டி விளையாண்டுருக்காரு. நம்ம தமிழ் தலைவாசுக்கும் ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு அஜய் தாகூர் பிடிக்கணும்னா நம்ம கமெண்ட்ஸில் அஜய் தாகூர்னு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் guys இந்த வீடியோ. இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.